அனைத்து உறவுகளுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் ஒட்டநந்த கிராமத்திலே சாதி வெறி கும்பலும் மத வெறி கும்பலும் மிகப்பெரிய ஒரு சாதிய வன்கொடுமையை செய்திருக்கிறார்கள். அங்கு மிகப்பெரிய மனித உரிமை மீறல் நடந்திருக்கிறது. இதை எத்தனை பேர் கண்டித்தார்கள்? சமூக நீதி காவலர் என்று போற்றப்படுகின்ற மருத்துவர் கண்டித்திருக்கிறாரா? முதலமைச்சர் கனவிலேயே மிதக்கி கொண்டிருக்கின்ற அன்புமணி கண்டித்திருக்கிறாரா? இல்லை. இவர்களுடைய கண்டிப்பும் தண்டிப்பும் என்பது தாழ்த்தப்பட்ட மக்கள் தலித்துகளை பார்த்தால்தான் இவர்களுக்கு கோபமும் ஆத்திரமும் வருகிறது. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எவ்வளோ பெரிய அநீதி நடந்தாலும் ஒரு வார்த்தை கூட மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ அன்புமணியை கண்டிப்பது கிடையாது. ஆனால் இவர்களுக்கு பேர் சமூக நீதி காவலர். சமூக நீதி என்ன என்று தெரியாமலேயே சமூக நீதி காவலர்கள். பரவாயில்லை. அந்த ஒட்டநந்த கிராமத்தில் ஒரு அம்மன் கோவில் இருக்கிறது. அங்கு வருடா வருடம் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் கூழு ஊத்தி நேர்த்தி கடன் செய்வது வழக்கம். அப்படிதான் இந்த வருடமும் அந்த திருவிழா நடக்க இருந்தது. கொரோனா காலகட்டம் என்பதால் பிற்படுத்தப்பட்ட மக்கள் அந்த திருவிழாவை செய்யாம விட்டு விட்டார்கள். ரொம்ப நாள் செய்து இன்னும் அவங்க எதுவும் பண்ணலையேன்றதுனால நாமளாவது அந்த கூழை ஊற்றுவோம்னு சொல்லிட்டு தான் தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள், அதுவும் வெறும் 30 குடும்பம் தான். பிற்படுத்தப்பட்ட மக்கள் வந்து 300 குடும்பத்தை சேர்ந்தவங்க. இந்த 30 குடும்பம் போய் ஒரு கூழ் ஊற்றி திருவிழா பண்றாங்க. இதை பொறுத்து கொள்ள முடியாத பாமகவை சேர்ந்த ரமேஷ் என்பவர் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுக்கிறாரு. காவல்துறை வந்து இவங்க வச்சிருந்த ஒளிப்பெருக்கி அத்தனையும் பறிமுதல் செய்து காவல் நிலையத்துக்கு எடுத்து போறாங்க. உடனே இந்த 30 குடும்பத்தில் இருக்கிறவங்க போய் கெஞ்சி, ஐயா நாங்கள் தெரியாமல் செய்யிட்டோம், உங்ககிட்ட கேட்டு இருக்கணும், கேட்காம செய்த தப்பு, இனிமேல் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லிட்டு காவல்துறை அதிகாரிகளிடம் பேசி அதையெல்லாம் திரும்ப வாங்கின்னு வராங்க. ஆனால் இதை பொறுத்து கொள்ள முடியாத ரமேஷ் என்பவர் திரும்ப அந்த தாழ்த்தப்பட்ட தலித் மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு போய் மிரட்டுறாரு. நீங்கள் வந்து பொருளெல்லாம் வாங்கின்னு வந்துட்டா, ஒளிப்பெருக்கெல்லாம் வாங்கிட்டா உங்களை விட்டுருவோமா? உங்களுக்கு போலீஸே கடைசி வரைக்கும் பாதுகாப்பு கொடுத்துருமா? நாங்கள் விடமாட்டோம். அப்போ நாங்கள் என்னதான் செய்யணும்னாக்கா எங்கள் அத்தனை பேர் காலிலும் வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறான். யார் நீ? உன் காலிலலாம் ஏன் விழணும்? நீ என்ன மிட்டா மிராசா? நீங்கள்லாம் 1000 2000 ஏக்கர் நிலங்களுக்கு சொந்தக்காரர்களா? அவர்களை போல நீங்களும் குடிக்க தண்ணி இல்லாதவர்கள் தான். உங்கள் காலில் ஏன் விழணும்? மிரட்டி இருக்கிறார்கள். சரி, ரமேஷ் வந்து ரொம்ப மூர்க்கத்தனமாக பேசுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஊர் ஒட்டனந்தல் ஊர் பகுதியில் இருக்கின்ற பஞ்சாயத்து நிர்வாகிகளிடம், ஊர் பஞ்சாயத்தாரிடம் போய் இந்த மக்கள் முறையிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஏதாவது தெரியாமல் செய்யிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க ஐயான்னு. நீங்கள் மன்னிப்பு கேட்டால் போருமா அப்படின்னு, மன்னிப்பு கேட்டால் உங்களை விட்டுணுமா அப்படின்னு நிற்கிறாங்க. வேற என்னதான் செய்யணும்னு நாங்கள் ஊரே கூப்பிட்றோம், அவங்க காலில் வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த மக்களும் அறியாத வெறும் 30 குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்க 300 குடும்பத்தை சேர்ந்தவங்க, அவங்கள பகச்சிக்கின்னு வாழ முடியாது என்பதற்காக இவங்களும் போயிட்டு அந்த காலில் விடுறாங்க. அவங்க சொல்ற காரணம்னா, எப்படி நீங்கள் கொரோனா டைமில் இந்த திருவிழா பண்ணீங்க, 30 குடும்பம் சேர்ந்து கூழ் ஊத்தனத்துல கொரோனா வந்துருமா? 300 குடும்பம் சேர்ந்து தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து காலில் உழ சொல்லி ஊரே கூடி நிற்கிறது, அப்பெல்லாம் கொரோனா வராதா? எவ்வளோ பெரிய புத்திசாலி, எவ்வளோ அறிவாளி என்பதை பாருங்கள் மக்களே. எவ்வளோ ஒரு மோசமான, ஒரு கேவலமான ஒரு சமூக சிந்தனை இல்லாமல் இன்னும் அடிமட்டத்தில் இன்னும் 1000 ஆண்டுகளுக்கு பின்னாடியே இந்த இவர்கள்லாம் இருந்தாக இந்த நாடு எப்படி உருப்படும்? எவ்வளோ பெரிய கேவலம் என்பதை பாருங்க. எல்லாம் படிக்கணும், படிச்சிருந்தா தான் இதெல்லாம் தெரியும். படிக்கலாம் என்ன பண்ணுறது? இன்னும் நம்ம அந்த பழமையிலே வாழ்ந்துன்னு இருந்தால் இதான் நடக்கும். இதுதான் சொல்றாங்க, மண்ணும் பொண்ணும் எங்க இரு கண்கள் என்றாங்க. எப்படி பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயிச்சாரு? மண்ணும் பொண்ணும் இரு கண்களாச்சுன்னு சொல்றீங்களா? 600 1000 பெண்களுக்கு மேல எங்க பொள்ளாச்சி ஜெயராம் மகன் உள்பட பலரால் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களே, எப்படி வந்து நீங்க ஓட்டு போட்டீங்க? நீங்கள்லாம் ஆண்ட பரம்பரைகள்லாம் ஓட்டு போடாம தான் பொள்ளாச்சி ஜெயராமன் ஜெயிச்சாரா? இப்போ என்ன நீங்க சொல்ல வரீங்க? அதாவது தலித்துகள் யாராவது, தலித் இளைஞர்கள் யாராவது சாதி மறுப்பு திருமணம் பண்ணா அது தப்பு. ஆனால் பொள்ளாச்சி ஜெயராம் மகனை போல பல பல பெண்களை, ஆயிரக்கணக்கான பெண்களை கெடுத்து அவங்க வாழ்க்கை சீரழிச்சா அதெல்லாம் தப்பா இல்லை? இதெல்லாம் உங்களுக்கு நியாயம்னு படுதுன்னா உங்களெல்லாம் நீங்கள்லாம் எங்கே இருக்கிறீங்க, எந்த காலகட்டத்தில் வாழுறீங்கன்னே தெரியல. உங்களெல்லாம் நான் என்ன சொல்றது? தம்பி மோகன்ஜி அவர்களே, இதமெல்லாம் படமாக்குங்க. எப்படி இந்த 300 குடும்பம் ஒரு 30 குடும்பத்தை காலில் விழ வச்சு அழகு பார்த்தாங்க பாரு, இதை படமாக்கு. அதே போல பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் உள்பட பலர் சேர்ந்து 1000 பெண்களுடைய வாழ்க்கையெல்லாம் சீரழிச்சாங்களே, அதையெல்லாம் படமாக்கணும் மோகன்ஜி. நீங்கள்லாம் சரஸ்வதி கொல்லப்பட்டப்ப நாங்களும் துடிச்சோம். அது பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராக எந்த சமூகத்தை சேர்ந்திருந்தாலும் அந்த பெண்ணை இந்த நிலைக்கு ஆளாக்கவன் தண்டிக்கப்படணும், அவன் தூக்கிலிடப்படணும்னாலாம் நாங்கள் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு விசாரணை பார்த்தாக்கா அந்த பெண்ணை சாவடிச்சது அவங்க பெற்றோர்ன்றதெல்லாம் பல பேர் இன்றைக்கு சொல்றாங்க. நாங்கள் சொல்லலை, இன்னைக்கு பல பேர் இன்றைக்கு ஊடகத்தில் வந்து விவாதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. நாடக காதல் நாடக காதல்னு சொல்லிட்டு உண்மையான காதலெல்லாம் கொச்சிப்படுத்தாதீங்க மோகன்ஜி அவர்களே, புரியுதா? யாரு நாடகம் ஆடுறாங்க? பெத்த புள்ளிகளை சாவடிச்சுட்டு யாரெல்லாம் நாடகம் ஆடுறாங்கன்னு அதை முதல்ல கண்டுபிடிச்சி நீங்க நல்ல படமாயிடுங்க. நன்றி, வணக்கம்.